அத்த என்னத்த படுத்து கிடக்கீங்க? கேட்டி இந்த வீட்ல எனக்கு படுக்கிறதுக்கு கூட உரிமை இல்லாம இருக்கே. அது சரி, ஒரு மாதிரியே படுத்து கிடக்கீங்கன்னு கேட்டேன். உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி டயர்டா கிடக்கு, அது சத்த நேரம் படுத்து எடுக்கலாமே படுத்து கிடக்கு. இதுக்கேவா இன்னும் எவ்வளவு இருக்கே? சின்ன பொங்கலுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டிய கிடக்கு, தூச்சியெல்லாம் ஏறி போய் கிடக்கு, அங்கங்க ஒட்டடை பிடிச்சி போய் கிடக்கு, அதெல்லாம் சுத்தம் செய்யணும். போத வரைக்கும் அடுக்கு மடியில கிடக்கிற அத்தனையும் பாத்திரத்தையும் இறக்கி கழுவி சுத்தி தொடச்சி வைக்கணும்னா எம்பிடோ வேலை கிடக்காத்தே. ஒரு வேலையும் செய்யாமலே உங்களுக்கு இப்பவே டயர்டாகி போச்சா? ஆனா உனத்த வருஷம் வருஷம் பொங்கல் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வந்துருது. என்னது? இல்லத்த உடம்பு முடியாம போயிடுதுல, அதை சொன்னேன். ஆ அதான பார்த்தேன். விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா? என்ன விஷயம்? இந்த சின்ன பொண்ண மாமியா எப்ப பார்த்தாலும் பாவம் பாவம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, புருஷனும் பிள்ளையும் கண்டுக்காம கிடக்காக ஒரு வாய் சோறு போடுறது கூட நாதி இல்லாம நடு தெரு நின்றுட்டு கிடக்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லி ஐயோ பாவம் அது மேல இறக்கம் காட்டுனீங்களா? நேத்துக்கு அதை பார்த்த வேலையை பாத்தீங்களா? என்ன வேலையை பார்த்துருக்கு பாருங்க. அப்படி என்ன வேலையை பார்த்துட்டா? இந்த மீனா இருக்கால, அதாத்த இந்த குறுக்கு சந்தில ஒரு கூறு வீடு கிடக்குல, அவதியா? ஆமா, அவளுக்கு என்ன? அவளுக்குலாம் ஒண்ணு இல்ல, நல்லதே நடக்கா. உங்களுக்கே தெரியும்ல, அவ வீட்டுல எக்கச்சக்க ஆடு மாடு கோழி எல்லாம் கிடக்கு. அதுல ஒரு கோழிய கோயிலுக்கு நேண்டி விட்டுக்கானுக்கா. அந்த கோழியை போய் இந்த கிழவி அடிச்சு போட்டு குழம்பு வச்சு திங்கிருக்கா. இவளை எப்படி வருவா சொல்லுங்க பாப்போம். ஊரா விட்ட கோழியை அடிச்சு போட்டு அவ வீட்டுல குழம்பு வச்சா சும்மா விடுவாவளா? இந்த விஷயத்தை எப்படி மீனா கையும் களவுமா கண்டுபிடிச்சு அந்த கிழவியோட கையை காலை உடைச்சி பெரிய கலவரம் பண்ணிவிட்டால பாத்தீங்க. சண்டையில அந்த கிழவியோட மண்டை உடைஞ்சு மாவு கட்டு போட்டு படுத்து கிடக்கு போல. அந்த வழியா போனவங்க வந்தவங்களாம் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாவோ இந்த மாதிரி சண்டை நடந்து கிடந்துச்சுன்னு. நீங்க என்னடா சொல்ல சொல்ல கேட்காம நம்ம வீட்டுல இருக்கிற குழம்பெல்லாம் கொண்டு போய் அந்த கிழவிக்கு கொடுத்துட்டு கிடக்கீங்க. இனிமேட்டாச்சு ஐயோ பாவனு பாவம் பார்க்கறது விட்டுவிட்டு யார் எப்படி போனா என்ன, எக்கடு கட்டு போனா நமக்கு என்னன்னு, நாம உண்டு நம்ம சோழி உண்டு இது கேட்ட நேரம் எல்லாம் நேரம். ஹலோ அக்கா, நந்தக்கா வசதி பேசுதே. ஆ சொல்லு வசந்தி, என்ன விஷயம்? பொங்க பரிசுக்கு டோக்கன் கொடுத்துருந்தாங்களா, அதுக்கு உண்டான பொருளை இன்னைக்கு ரேஷன் கடையில கொடுக்குறாங்களா. நம்ம சாந்தி அக்கா முதல்ல ஆளா போய் முந்தி அடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருக்கு பாத்துங்க. கூட்டம் கூட அந்த அளவுக்கு இல்லையா, கம்மியாக தான் கிடக்கா. போக போக தான் கூட்டம் ஏறுமா. அதனால இப்ப வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போய் சட்டு போட்டு பொங்க பரிசு வாங்கிட்டு வந்துருவா. அப்படியா? ஆ சரி வாரேன். ஆ சரி வாரேன், இரு வை. எத்தி வசந்தி தான் போன்மாண்ணா பொங்க பரிசு தாராவலாம். அதனால நான் போய் நம்ம ரெண்டு அட்டைக்கு சேர்த்தாப்புல பொங்க பரிசு வாங்கிட்டு வந்துடுறேன். சோறு குழம்பு எல்லாம் பொங்கி வச்சிருக்கேன். கவின் எஞ்சானா கொஞ்சம் சோத்தை போட்டு ஊட்டி அவனை பத்திரமா பாத்துக்கிடுங்க. சட்டு போட்டுன்னு நான் வந்துடுறேன். ஆ சரி சரி போ போ. இது சொல்றது நெசமா பொய்யான்னு தெரிய. இது கிழவி ஊரா விட்டு கோழியெல்லாம் அடிச்சு போட்டு குழம்பு வச்சுட்டீங்களா? இந்த உண்மையை நம்ம உடனே தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே. உண்மையா பொய்யானே போய் கேட்டு பாத்துற வேண்டியதா.
ஆ ஆ சொல்லுக்கா. ஆ, அப்படியா? ஆ சரிக்கா, நான் எங்க ஆச்சிக்கிட்ட சொல்றேன். ஆ சரிக்கா சரிக்கா, ஆ சரி வச்சிடுறேன். ஆச்சி ஆச்சி.
என்னட்டியா?
என்னாச்சு இந்த பக்கம் வர? நான் உள்ள இருக்குன்னு நினைச்சு கத்திட்டு கிடக்கேன்.
நம்ம வீட்டு பின்னாடி தோட்டத்துல கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி, பச்சை மிளகாய் செடியெல்லாம் போட்டிருந்தோம்ல, அதுல தண்ணி இல்லாம காஞ்சி போய் கிடக்காத தண்ணி கட்டிட்டு வந்தேன்.
சரி அதுல இருக்கட்டும் விடு. இந்த பொங்க பரிசு தாராவளா ராணி அக்கா வசந்தி அக்கா வாங்குறதுதான் போயிட்டு கிடக்காவோ. நீ போய் சட்டு புட்டு பைய கொண்டா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ பாரியா எப்படி நல்ல மாசமா கிடக்குற? அந்த கூட்ட நரிசில போனா உன்னை நசிக்கே போட்டுருவா பாத்துக்க. நீ எதுக்கு போற? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஐயோ ஆச்சி, இங்கதான் என்னோட மாஸ்டர் மைண்ட நீ யூஸ் பண்ணணும் பாத்துக்க. மாசமா இருக்கிற போல போனா டக்குன்னு யாரும் யோசிக்காம வழியை விட்டுருவாவோ. முதலாளா நாம போய் முந்தி அடிச்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். கஷ்டப்பட்டு நாம கடை வாசல்ல நின்னு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாசமா இருக்கிற பிள்ளை வந்திருக்கு, வழியை விட்டுருக்க, அது முன்ன வாங்கிட்டு போயிட்டோம்னு சொல்லி எல்லாரும் நமக்கு வழியை விட்டுருவாவோ. நாமளும் போய் முதலாளா வாங்கிட்டு வந்துடலாம்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
ஆ நல்லா இருக்குடி. ஏதோ சொல்ல போறேன், வாயை மூடிட்டு இரு. நிறைய மாசமா கிடக்குற, உனக்கு வழி விட்டு விட்டு தான் மத்தவங்க வாங்கிட்டு போவாங்களா? என் வாய் ஏதாச்சும் நல்லா வந்துட்டு போகுது. இந்த விளையாட்டே வேணாம் பாத்துக்க. விளையாட்டு தான் வினையாகும். நீ பேசாம வீட்லயே கிடக்க. அப்படி இப்படி பொங்க பரிசா வாங்கலாலும் பரவாயில்ல. கடைசி நேரத்துல போய் ஏதாச்சும் ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் யாவும் பதில் சொல்றது உன் புருஷனுக்கு? அந்த விளையாட்டை வேணா, பேசாம வாயை முடிச்சு அவனே இரு சொல்லிவிடு.
சொன்னா கேட்க மாட்டியா? சரி நீ அது போய் வாங்கிட்டு வா போ. ராணி அக்கா வசந்தி அக்கா போயிட்டு இருக்கா பாரு, அவங்க கூடவே போனீங்கன்னா நீ அவங்க கூடவே வாங்கிட்டு வந்துடலாம்ல, போ.
வாங்க போலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன், பாப்போம்.
அதான பார்த்தேன், உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையே இதுதான். அரசாங்கம் ஓசில ஏதாவது கொடுத்தா அது வாங்காம விட்டுற வேண்டியது, அப்புறமேட்டுக்கு இதை செய்யல அதை செய்யலன்னு குத்தம் சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியது.
எப்படி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பியாதாத சொல்லிவிட்டேன். இம்பிட்டு நாளா வருஷம் வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கவர்மெண்ட்ல இருந்து காசு போட்டுருக்காண்டாவோ. இந்த வருஷம் சுத்தமா காசே போடலையா பாத்தீங்க. எறும்பு துண்ண கரும்பா புழு பூச்சி வச்சுக்கிற புழுக்களை அரிசி பச்சை அரிசினே கொடுக்காவலாம். அவ்வளவு ஏன் பொங்கலுக்கு தேவையானது முந்திரி திராட்சை ஏலக்காய் அது கூட கொடுக்கலையாண்டியே. அப்படி இருக்கும்போது அது வாங்கினா என்ன வாங்க முடியும்? அதான் மாசம் மாசம் பச்சை அரிசி கொடுக்காவலாம். அதுல இருந்து ஒரு படி அளந்து போட்டு பொங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டா போச்சு. இதை போய் வந்து ஏகப்பட்ட கூட்ட நெரிசல போய் சிக்கி மோதிக்கிட்டு அது போய் என்னத்தை வாங்குறதுன்னு யோசனை பண்ணிட்டு கிடக்கேன்.
இங்கே வரு, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது. மகளிர் உரிமை தொகைன்னு மாச்சம் மாச்சம் ஆயிரம் ரூபாய் வாங்குறல.
நான் எங்க வாங்குறேன்? மத்தவங்க தான் வாங்குறாவா?
சரி, ஓய்வூதியன்ற பேர்ல மாச்சம் மாச்சம் ஒன்றாயிரம் ரூபாய் வாங்குறல.
வாங்குறேங்க. ஒன்றரை வாங்கும் போது நான் ஒத்த ஆளா இருந்து எல்லாம் பத்திச்சு. இப்போ நீங்க மொத்த ஆளா வந்துட்டீங்க, அந்த ஒன்றரை பத்த மாட்டேங்குதே.
சின்ராசு
அடடே வாங்க தம்பி.
ஆ வாங்க அங்கிள். நானே உங்களுக்கு போன போட்டு எப்போ வரீங்கன்னு கேட்கல அடிச்சு, அதுக்குள்ள நீங்களே கரெக்டா வந்துட்டீங்களே.
என்னவா பண்றது, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். சின்ராசுக்கு போன போட்டு பார்த்து அவன் எடுத்து பாடா இல்ல, ரிங்கு போயிட்டே கிடந்துச்சு. அவன் வீட்டுல இல்லையோ?
இல்ல அங்கிள், அவரு வேலைக்குள்ள போயிருக்காரு. பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவ் வருது இல்ல, அதனால ராத்திரி பகல வேலை வச்சுட்டே கிடக்காவ பாத்தீங்க. சனி ஞாயிறு கூட வேலை, அந்த மனுஷன் வீட்லயே இருக்கல. இப்ப வளகாப்புக்கு வேற லீவ் போடணும்ல.
அது விஷயமா தான் நான் பேசலான்னு வந்தோமா. அது வந்து சமந்தியமா, வளகாப்ப நம்ம பொங்க கழிச்சு வச்சுக்கிட்டா என்ன?
என்ன சம்மந்தி இப்படி சொல்றிய? பொங்க கழிச்சு சாவ சீமந்தத்தை வச்சுக்கலான்றியோ? நாளைக்கு சீமந்தம்னு சொல்லி ஊர் ஃபுல்லா சொல்லி வச்சிருக்கனே, நீங்க என்ன திருப்பி திருப்பி வந்து பொங்க கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்றீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல சமந்திமா, எங்க சொந்தத்துல ஒரு இலவு இது போச்சு.
யாரு என்னாச்சு அங்கிள்?
நம்ம சொந்தம் ஏன் உனக்கு பெருசா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. நல்ல சின்ன பையன் ஏன் பாத்துக்க, லவ் ஃபெயிலியர் போல இருக்கு. நல்லதே வீட்டுல சிரிச்சு பேசிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். காலையில ரூம் கதவை தட்டியும் திறக்காம போய் பாத்துருக்காவோ, தூக்கு கயிறை போட்டுக்கிட்டு செத்து போய் கிடக்கான்.
அட
சின்ன வயசு பையனியா இப்படி பண்ணுவானா அந்த வீட்டுல யாரும் எதிர்பார்க்கல. ஒத்த பையனு அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து செல்ல கொடுத்து வந்தாவோ கடைசியில அப்பா அம்மா கூட நினைக்காம அந்த பொண்ணு ஏமாத்தி விட்டானு இப்படி ஒரு தற்கொலை காரியத்தை பண்ணி வச்சிருக்கான். அந்த தற்கொலை பையன் என்ன செய்ய சொல்லுங்க?
இந்த காலத்து பிள்ளைங்க ஏன்டா அப்படி கிடக்காலோ தெரியல. காதல்ன்றது வரதான் செய்யும் போவதான் செய்யும். அது என்ன கடைசி வரைக்கும் இருக்குமா போது? பெத்தவங்களை நினைச்சு ஒரு நாளும் பிள்ளைங்க வந்து நினைக்கிறதே கிடையாது.
பங்காளிங்க தீட்டு ஃபங்க்ஷன் பண்ண வேண்டாம்னு என் மனசுக்கு தோணுது சம்பந்திமா. அது உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லான்னு வந்தேன். நாம அதையும் மீறி ஃபங்க்ஷன் வச்சாலும் மத்த சொந்த பந்தம்லாம் வரமாட்டா உள்ள. காரியம் பண்ற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு கிடக்கணும்னு அவசியம் இல்லை. புண்ணியம் தானம் பண்ணிவிட்டு கூட நம்ம குடிச்சி தேட்டில் வளகாப்பு வச்சுக்கலாம். ஆனா மொத்த பேர் சொந்த பந்தவோ யாரும் வரமாட்டாவுல்ல. முடிச்சா எல்லாம் முடிவு வரைக்கும் தானே வருவாவோ. சின்ன பொண்ணு மாசமா இருக்கிறதுனால சின்ன ராசு மீசையில எடுக்க முடியாது. நான் தான் போய் எல்லாத்தையும் எடுக்கணும்.
நீங்க சொல்றதெல்லாம் வாட்சி தான் சம்மந்தி. ஆனா அதுக்குள்ள புள்ளைய பிறந்துற போல இருக்கியா. நாலு வாரம் நெருங்கிட்டே வந்துட்டு கிடைக்க. இன்னும் ரெண்டு வாரம் புள்ள பிறக்கிறதுக்கு நேரம் புடிச்சு கொடுத்துருக்காவோ.
அதை இன்னும் ரெண்டு வாரம் கிடக்குல்ல. இன்னும் மூணு நாள் பொங்கல் வரப்போகுது. பொங்கல் முடிஞ்சு மறுநாளே வளகாப்பு வச்சிருவா.
அது சரிதாங்க சம்மந்தி. குறிச்ச நேரத்துல புள்ள பிறக்கணும்னு சொல்ல முடியாதா? பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வழியெல்லாம் வந்து புள்ள பிறந்தவளா இருக்காவோ. சாரி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. எப்பயாத்துக்கு வளகாப்பு நடக்காம தான் புள்ள பிறக்கணும்னு இருந்தா என்ன செய்ய பாப்போம்.
ஆச்சி என்ன இப்படி சொல்லுது?
ஏட்டி நான் என்ன பண்ணேன்? உன் மாமனார் தான் சொல்லுதாருல, ஏதோ ஒரு இலை ஊந்து கிடக்கு, நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்னு. அதுக்கு மேல என்ன செய்ய? கடவுள் தான் செய்யணும். விடு பாத்துக்கிடுவோம்.
இம்மடி மருமவுல நீ வருத்தப்படாத. அதுக்குள்ளார உனக்கு வழியெல்லாம் வராது. நம்ம சீக்கிரமாவே இன்னும் ஒரு நாலு நாள் பொறுத்துக்க வளகாப்பு முடிச்சிருவா.
சரிங்க அங்கிள்.
சம்மந்தி, நீங்க கை கால் மூலம் கழுவிட்டாவோ, நான் சாப்பாடு தேக்கி சாப்பிடுவீங்க.
அதுல ஒண்ணும் வேண்டாம் வேண்டாம் சம்பந்திமா. நேரம் வச்சு நான் கிளம்புறேன். சின்ராசுக்கு போன போட்டு எடுக்கவே இல்லை. சரி நேரடியாக பார்த்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் ஏற்பாடு பண்ண வீணா போயிடுமே கண்டிப்பா உடனே வீட்டுல இருந்து புறப்பட்டு வந்தேன்.
ஆட வந்துட்டு ஒரு வாய் கூட சாப்பிடாம போனா என்ன அர்த்தம்? வாங்க நீ வாங்க, முதல்ல சாப்பிட்டு போவீங்க.
கிளவி
என்னடி
என்ன நீ பாட்டுக்கு பேசாம அமைதியா இருக்கே? அவர் சொல்றதுக்குள்ள தனி தனின்னு மணி ஆடிட்டு கிடக்க. இந்த பாரு, யார் வந்தா என்ன வர கட்டி என்ன என் பியாத்தோட வளகாப்பு வச்சே தீருவேன், நடந்தே தீரணும்னு சொல்ல வேண்டியதானே. வாய் மூடிட்டு பேசாம அமைதியா இருக்க. நீங்க பண்றதுல பார்த்தா எனக்கு பயமா இல்ல கிடக்கு. கல்யாணம் தான் ஒழுங்கா நடக்கல, வளகாப்பாச்சி நல்லா நடக்கும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா வலி வந்து எனக்கு பிள்ளையே பிறந்துரு போல இருக்கு. வளகாப்பு வைப்பீங்களா மாட்டீங்களா?
இங்க வர, அந்த மனுஷன் அவ்வளவு சொல்றாரு, அதுக்கு மேல என்ன பண்ண சொல்றுவா? சாமி காரியம் இருந்தாலும் சரி, சாவு காரியம் இருந்தாலும் சரி, எப்படி எது எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நடக்கணும். எனக்கு என்னமோ இது தெய்வ குத்த மாதிரி கிடக்கு.
என்னது?
ஆமாடி, நான் அந்த பீனா பொண்ணு சாமிக்கு நேண்டி விட்டு கோழியை அடிச்சு போட்டு குழம்பு வச்சு தின்னு விட்டுமுல. அந்த காரியம் வந்து எப்படி நம்மள நமக்கு வளகாப்பு நடக்க விடாம கெடுத்து பிடிச்சோன்னு தோணுது பாத்திக்க. இல்லாட்டி ஏன் திடீர்னு உங்க சொந்தத்துல ஒருத்தன் சாவணும் சொல்லு பாப்போம். இந்த வளகாப்பை தள்ளி வைக்கணும் தான் சாமி இப்படி ஒரு சாவு கொண்டாந்துருக்கோன்னு தோணுது பாத்திக்க. தப்பு பண்ணிட்டோம் டி, தப்பு பண்ணிட்டோம். சாமி காரியம் டி தெய்வ குத்தமாயி போச்சு போல இருக்குடியா.
இங்க பாரு, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் எல்லாமே. சாமி சாமின்னு சொல்லி சாமிக்கு தான் எல்லா சாப்பாடும் செஞ்சு படிக்கிறோம். கடைசியில சாமியா வந்து சாப்பிடுது. ஆ சாமி நாம தானே சாப்பிடுறோம். அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. பேசாம அமைதியா போவியா?
இவளுக்கெல்லாம் எப்படி தர சொன்னாலும் என் மண்டையில யார் போறது கிடையாது. முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சுதான் நான் தடுத்துல இருந்திருப்பேன். எனக்கு தெரியாம இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டாலே.
அவன் மாமியார் கழுவிய பழி வாங்கதான் நினைச்சுப்புட்டு எல்லா பாவத்தையும் இவ சுமந்துட்டு கிடக்கா. எப்பா சாமி, அவளை மன்னிச்சுப்புடு. வாய் வயிறுமா கிடக்கா, வவுத்துல புள்ளி வச்சு கிடக்கா, அவளை தண்டிச்சு விடாதே. அவளுக்கு வளர்க்கப்ப நல்லபடியா நடக்கணும்னு பெரிய ஆசை மனசுல ஒண்ணு கிடக்கு. அந்த ஆசையை நீ தான் நிறைவேற்றணும். ஏதோ அறியாப்புல தெரியாம தப்பு பண்ணிடுச்சு, மன்னிச்சு விடு. இந்தவரே அவ வளர்க்கப்ப நல்லபடியா நடத்தி முடிச்சு தாயும் சேயும் நல்லபடியா பிறந்து ஆரோக்கியமா கிடந்தாவிடா ஒண்ணும் இல்ல, ரெண்டு சேவலை நான் உனக்கு அறுக்கிறேன். போயா குறைக்கு கலாவையா அறுத்து பொங்க வச்சு சோறு போடுறப்பா சாமி. அவளை எதுவும் பலிவிடாதே. என்ன தண்டனை கொடுக்குறதா இருந்தாலும் எனக்கு கொடு. வயசான காலத்துல நான் வாங்கிக்கிறேன். வயிற்று புள்ள, வாழ வேண்டிய புள்ள, வயிற்றுல இருக்கிற புள்ள, அவங்கள ஒண்ணும் பண்ணிடாது சாமி. தயவு செஞ்சு நல்ல வழியை காமி.